Thaiveedu ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத இதழ். பிறவிப் பெருங்கடல் நீந்திய பாரதி கட்டுரை. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. இந்திய விடுதலை போராட்டம் பிரசவித்த கவிதை சூரியன் மகாகவி பாரதி. போர் முனையிலே தளபதியாக இருந்து போரிட்டு உயிர் துறக்க துணிந்த வீரர் அவர். அவரது மகள் சகுந்தலா பாரதி குறிப்பிடுவது போல, போர் முனையிலே முன்னணியில் நிற்பேன், துண்டிக்கப்பட்டு விழுந்த என் சிரசை பல்லக்கில் வைத்து கொணர்வார்கள். செல்லம்மா, அப்போது ஜனங்கள் உனக்கு சேனை தலைவனுடைய மனைவிக்குரிய மரியாதை செய்வார்கள் என்று வீரமுழக்கம் செய்த பெருவீரர். அவர் சொல்லியபடியே நடந்தாலும் காலம் அவர் கையில் வாளையோ வேலையோ தரவில்லை. மாறாக எழுதுகோலையே தந்தது. வாளினும் கூரியதாய் அவர் நாக்கையாக்கிய பாரத மாதா இதழியலை அவர்க்கான களம் ஆக்கினாள். திலகர் தலைமையில் களமிறங்கிய அவருக்கு பாரத மாதாவாய் தரிசனம் தந்தவர் சகோதரி நிவேதிதா தேவி. அரசியல் விடுதலை என்கிற எல்லை கடந்து மண் விடுதலை, பெண் விடுதலை, மானுட விடுதலை என்கிற நிலைக்கு பாரதியை உயர்த்தியவர் அவர். எழுத்தும் பேச்சும் இயக்கமும் பாரதிக்குள் தீவிரமாக இருந்து வினையாற்ற தொடங்கியதன் விளைவு பத்தாண்டு கால சிறை தண்டனை. அது ஆங்கிலேய அரசு அவருக்கு விதித்தது அன்று, அவர் தனக்குத்தானே விதித்து கொண்டது. தன்னொத்த வீரர்களை தான் தஞ்சமென புகுந்த புதுவைக்கு முன் அழைத்து வந்து மீளவும் ஒரு போர்ப்படை கட்ட புகுந்த பாரதியை முற்றிலும் செயல்பட விடாமல் ஒற்றர்களை வைத்து தற்காத்து கொண்டது ஆங்கிலேய அரசு. அதற்கிடையிலும் அவர் பாட்டு படை நடத்தி பத்திரிகை கடைவிரித்து இந்திய மக்களை கூட்டுவிக்க துணிந்தார். உதிரிகளாய் அவரிடமிருந்து பிறந்து வெளிவந்த பாட்டுக்களை தொகுத்து ஜன்மபூமி ஸ்வதேச கீதங்கள் இரண்டாம் பாகத்தை வெளியிட்டார். அதனை நிவேதிதா தேவிக்கு சமர்ப்பணமும் செய்தார். எனக்கு ஒரு கடிகையிலே மாதாவினது மெய்த்தொண்டின் தன்மையையும் துறவு பெருமையையும் சொல்லாமல் உணர்த்திய குருமணியும் பகவான் விவேகானந்தருடைய தர்மபுத்திரியும் ஆகிய ஸ்ரீமதி நிவேதிதா தேவிக்கு இந்நூலை சமர்ப்பிக்கின்றேன் என்று எழுதுகின்றார். அதுவரைக்கும் மந்திரமாய்ச் சொல்லப்பட்ட வந்தே மாதரம் வந்ததற்கான காரணத்தையும் அப்போதே குறித்து ஓர் வெண்பாவும் பாடுகிறார். விந்தை திலகர் அரவிந்தருடு பாலர் பதி சிந்தை சிதம்பரமாம் செம்மலுமே வந்திலரேல் ஆதரமாம் அன்னை வடநாடு எங்கே, வந்தே மாதரமாம் மந்திரம் எங்கே என்று பாடுகிறார். இந்த பாடலில் திலகருக்கு முன்னட்டாய் விந்தை, அதாவது புதுமையை தந்த பாரதி, அரவிந்தரும் விபினச்சந்திர பாலரும் நடுவிருக்க வ உ சிதம்பரனாராகிய சிதம்பரத்திற்கு செம்மல் எனும் பட்டம் தந்து பாராட்டுகிறார்.
குருவாகவும் சக போராளிகளாகவும் இவர்கள் இருந்து சிறை புகுந்தும் நாடு கடத்தப்பட்டும் பட்ட அனுபவங்களின் பதிவு இப்பாட்டு. இவர்களைப் போலவே தன்னையும் நாடு கடத்தி கொண்டு சிறைப்படுத்தி கொண்டு புதுவைக்குள் புகுந்த பாரதியார் பட்ட பாடுகளை அவர்தம் பாட்டுக்கள் பதிவிட்டிருப்பதை கால வரிசையில் வைத்து கணக்கிட்டுக் கொள்ளலாம். குறிப்பாக அவர் மனைவியோடும் மக்களோடும் இணைந்து வாழ்ந்து பெற்ற துயரங்களை விடவும் தன் மனத்தோடு ஒத்து இருக்க முடியாமல் தவித்த தவிப்புகள் அநேகம். கர்மயோகி இதழில் வெளிவந்த அவர்தம் பாடல்களே அதற்கான அகச்சான்றுகள். மகாகவி பாரதி தான் கடந்த வாழ்வின் கசடுகளை, கவர்ச்சி மிகுந்த காதல் உணர்வுகளை, இழந்த இன்பங்களை மீள நினைந்து பாடிய சுயசரிதைக்கு கனவு என்று பெயரிடுகிறார். வறுமையும் வெறுமையும் வந்து வாட்ட பொறுமையிழந்து அவருக்குள் பொங்கிய கழிவிரக்கம் அவர்தம் பாடல்களில் பீரிட்டு ஒழுகுகின்றது. அத்தனை விரக்தியோடு அவர் வேறு எந்த பாடல்களிலும் எந்த இடங்களிலும் பாடினார், பேசினார் அல்லர் என்பதையும் இந்த இடத்தில் நாம் மனம் கொள்ள வேண்டும். நாசக்காசில் ஆசை நாட்டி நல்லவனாகிய தந்தை துயர்கடலில் விழுந்த துயரத்தைச் சொல்லி பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று பொய்யாமொழி புலவர் வள்ளுவர் சொன்னதை நினைவுகூர்ந்து பொருளிலார் பொருள் செய்தல் முதற்கடன் என்பதை வலியுறுத்தி அதற்காக அதனையே போற்றி காசுக்காக ஏங்கி உயிர்விடும் மருளர்களை பழித்த பாரதி பின்வருமாறு அறம் பாடுகிறார். அறம் ஒன்றே தரும் மெய்யின்பம் என்றனல் அறிஞர் தம்மை அனுதினம் போற்றுவேன். பிற விரும்பி உலகினில் யான்பட்ட பீழ் எத்தனை கோடி நினைக்கவும் திறனழிந்து என் மனமு உடைவு எய்துமால். தேசத்து உள்ள இளைஞர் அறிமினோ அறம் ஒன்றே தரும் மெய்யின்பம் ஆதலால் அறனையே துணை என்று கொண்டு உய்திரால் என்று பாடுகிறார். மேலும் வெய்ய கர்ம பயன்களில் நொந்து தான் மெய் உணர்ந்திடல் ஆகும் என்று ஆக்கிய தெய்வமே இது நீதி எனினும் நின் திருவருட்கு பொருந்தியது ஆகுமோ? ஐயகோ சிறிது உண்மை விளங்குமுன் ஆவி நையத் துயருறல் வேண்டுமே. பைய பைய ஓர் ஆமை குன்று ஏறல் போல் பாருளோர் உண்மை கண்டு இவண் உய்வரால் என்றும் பாடுகிறார். இதில் அறிஞர் என்று சொல்லப்படுகிறவர் திருவள்ளுவர். அவர் உரைத்த அறமே வாழ்வின் திறம். அது தரும் இன்பம் ஒன்றே மெய்யின்பம், மற்றவை யாவும் பொய்யின்பங்கள். அதாவது இன்பம் போல காட்டி துன்பம் கொடுக்கும் மாயத் தோற்றங்கள். அவற்றை வெல்ல அறத்தையே துணையாக கொண்டு உய்க என்ற இப்பாடலை உய்த்துணர்க. அவற்றை உணரவிடாமல் துயர் தருவது கர்ம வினைப்பயன். அதனால் நொந்து போகிறது மனம். நோவு வேறு, நொந்து போதல் வேறு. நோவு நோய், நொந்து போதல் என்பது முனைமுறியா அரிசி களைந்து உலையிட்டு வேகும்போது வெந்த அரிசி சோறாகும். அளவு கடந்து குழைவுக்கும் மேலாக வெந்துவிட்டால் அது நொந்து சோறாகும். அரிசிக்கே இந்த அவஸ்தையெனில் ஆன்மாபடும் துயரமோ அதனினும் பெரிதாகிறது. அதனை போக்கி காக்க வேண்டியது தெய்வத்தின் கடமை.
இவற்றின் உண்மையை உணரும் பக்குவம் அந்த வயதில் எப்படி வாய்க்கும்? பாரதிக்கு வாய்த்தது. தனக்கு வாய்த்ததை தமிழில் பாடுகிற பாரதி ஓர் ஆமை பைய பைய மிக மிக மெதுவாக உயர்ந்த குன்று ஏறுதல் போல இதனை உணர்ந்து உய்ய வேண்டும் என்கிறார். பைய பைய என்பது பாண்டிய நாட்டு பேச்சு வழக்கு. வினைப்பயன் விடாது துரத்தி சென்று அந்தந்த உயிர்களுக்கு கொடுத்தே தீரும். ஆலவாய் நகராம் மதுரைக்கு வந்த ஆலவாய் அண்ணலை துதிக்க வந்தார் திருஞான சம்பந்தர். அவர் இருந்த மனைக்கு தீ வைத்தனர் சமணர்கள். மன்னன் அனுமதியின்றி இது நடந்திருக்காது. செங்கோலாட்சி செலுத்த வேண்டிய மன்னன் தன் கோல் விளைய தவறிழைத்தான் எனில் அது அவனுக்கு தீவினை. அதனை அவன் அனுபவித்தே தீர வேண்டும். ஆயினும் அருள் மனத்தராகிய சம்பந்தர் வெங்கொடுமையாகிய இவ்வெக்கை பாண்டிய மன்னனை கொளுத்தி விடாமல் இருக்க இரக்கம் கொள்கிறார். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்று அருள் செய் எனை பொய்யன் ஆம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்று தொடங்கும் பதிகம் பாடுகிறார். அது வெப்பு நோயாகி பாண்டியனை தாக்கிட பின்னர் திருநீற்று பதிகம் பாடி தீர்த்தும் வைக்கிறார். இந்த பாடலில் ஒரு முறை வரும் பைய பாரதி பாடலில் இருமுறை வருகிறது. வெய்ய கர்ம பயன்களை அனுபவித்து நொந்துதான் மெய் உணர்ந்திடலாகும் என்று ஆக்கியது தெய்வம். தெய்வமே ஆயினும் அதற்கும் அதுதான் விதி, அதுவே நீதி. ஆனாலும் தெய்வத்தின் திருவருளுக்கு இது தகுமா என்று கசிகிறது பாரதியின் ஆன்மா. ஐயகோ என்று கதறுகிறது. இது அவலத்தின் உச்சம். சிறிது உண்மை உணரும் முன் ஆவி, அதாவது உயிராகிய ஆன்மா நைந்து போகும்படியாக துயருறல் வேண்டும். அதுவரை பொறுமையோடு இருந்தால் போதாது, அதனை வெல்ல முயலவும் வேண்டும். முயல் போல் முடியாவிடினும் ஆமை போலவேனும் இடைவிடாது இயங்க வேண்டும். ஒருமையுள் ஆமை போல் என்ற திருக்குறளை இதனோடு இணைத்து சிந்திக்கலாம். சமதளத்தில் ஆமை செல்லவே அயர்வுறும் போது குன்றின் மீது ஏறுதல் எத்தனை கொடுமை! அது மலை அன்று. மலைப்பு தரும் அளவுக்கு உயர்ந்தால் அது மலை. அதன் மேற்பகுதியான குன்றோ அடிபருத்து மேற்பகுதி குன்றி அமைவது. சற்றே தவறினாலும் சறுக்கி கீழே தள்ளி கொன்றுவிடும் அளவிற்கு குன்றியது. அதை பற்றி ஏறுதல் குரங்குக்கு வேண்டுமானால் எளிதாக இருக்கலாம். ஆமைக்கு நல்ல வேளை ஆமைக்கு உரம் வாய்ந்த ஓட்டை முதுகாக தந்தது போல் மனித ஆன்மாவுக்கு அறிவு எனும் காப்பு கவசத்தை கடவுள் தந்திருக்கிறார். அறிவு அற்றம் காக்கும் கருவி அல்லவா? அதனை இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் உய்த்து உணர்ந்து கடைப்பிடித்து ஒழுகி இங்கே உய்தி, அதாவது விமோசனம் பெறுவீர்களாக என்கிறார் பாரதி. பைய பைய ஓர் ஆமை குன்று ஏறல் போல் பாருளோர் உண்மை கண்டு இவன் உய்வரால். இது ஊருக்கான உபதேசம் என்று தான் உய்த்துணர்ந்து பெற்ற அனுபவத்தின் புலப்பாடு.
திருக்குறள் வழி நின்று வாழத் துணிந்தவர், முயற்சி செய்தவர் பாரதி. அவர் வள்ளுவம் உரைத்த அறம் பொருள் இரண்டின் திறமுணர்ந்து இன்பம் துய்க்கும் நிலையில் இல்லறம் புகுந்தபோது, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு, பாரதிக்கு வயது பதினைந்து. அவர்தம் வாழ்க்கை துணை நலமாய் வாய்த்த செல்லம்மாளுக்கோ அதனினும் குறைந்த வயது. குழந்தை மனத்தின் கொடுமையை அந்த குழந்தை மனம் அனுபவித்த கொடுமையின் வெடிகளாய் அவரிடமிருந்து புறப்பட்ட பாடல்கள் பதிவிட பார்க்கலாம். அதைவிடவும் கொடுமை, பிறந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் பாரதியை விட்டு தாய் பிரிந்ததைப் போல மறுமணம் புரிந்து இரு மதலைகளைப் பெற்ற தந்தையும் இறக்கிறார். தந்தை போயினன் பாழ்மிடி சூழ்ந்தது தரணி மீதினில் அஞ்சல் என்பார் இலர். சிந்தையில் தெளிவு இல்லை, உடலினில் திறனும் இல்லை, உரன் உளத்து இல்லையால் என்று பாடுகிறார். மிடி வறுமை, அதுவும் பாழ்மிடி, அனைத்தையும் பாழாக்கும் வறுமை. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்ற ஔவையின் வாக்கை இணைத்து சிந்தித்தால் இதன் கொடுமை இன்னும் புரிபடும். தரணி உலகம். இந்த உலகத்தில் இருக்கும் எவரும் தன்னிடம் அஞ்சாதே என்று ஆறுதல் கூறுவார் இலர். எனக்கோ சிந்தனையில் தெளிவு இல்லை, உடலிலும் திறன் இல்லை, உள்ளத்தில் உறுதி இல்லை. இப்படி உடலும் உள்ளமும் சிந்தையும் தடுமாறி கலங்கிய பாரதிக்கு அறிவு துணையாக வேண்டுமல்லவா? அதற்குத்தானே அவர் தந்தை அரும்பாடுபட்டு நெல்லையில் கொண்டு போய் பள்ளியில் சேர்த்தார். மேல் செலவுக்கு அவரால் நிதி தர முடியாத நிலையில் எட்டயபுர மன்னருக்கு அந்த சிறு வயதிலேயே பாரதி சீட்டுக்கவி எழுதி நிதி வேண்டிய வரலாற்றை மறக்க முடியுமா? அப்படி சிரமப்பட்டு பயின்ற கல்வியால் பெற்ற பயன் என்ன? ஒரு மண்ணும் பயனில்லையாம். மந்தர்பால் பொருள் போக்கி பயின்றதாம் மடமை கல்வியால் மண்ணும் பயனில்லை. இது பாரதியின் வாக்குமூலம். இந்த நேரத்தில் இவருக்கு உதவ எந்த மார்க்கமும், அதாவது வழியும் சமய நெறியும் தோன்றவில்லை. என் செய்வேன், ஏன் பிறந்தேன் இந்த துயர் மிகுந்த நாட்டில் என்று பாடி நொந்து போகிறார். எந்த மார்க்கமும் தோற்றிலது என் செய்கேன், ஏன் பிறந்தனன் இத்துயர் நாட்டிலே என்பது பாரதியின் பாடல். இது தற்கொலைக்கு தயார்படுத்தும் தருணம். தாயினும் சாலப் பரிந்து தைரியம் கொடுத்து காக்கும் உறவுகள் இல்லாத உயர் கொடுமை. தன்னம்பிக்கையில் நிறைந்து நிற்கும் பாரதி, தாய்நாட்டு பற்றில் தனித்துயர்ந்து நிற்கும் பாரதி, தன்னையும் நொந்து கொண்டு தாய்நாட்டையும் பழிகூறி பிதற்றி பாடும் அளவிற்கு வெய்ய கர்ம வினை அவரை பாடாய்படுத்தியிருக்கிறதல்லவா? எட்டயபுரத்து சுப்பையா, அதாவது சுப்பிரமணியன், கிட்டத்தட்ட இறந்து போன பொழுது இந்த நிலை எல்லா இளைஞர்களுக்கும் வந்தே தீரும். வேதனை மிகுந்த இந்த காலகட்டத்தை கடக்க தமிழே உற்ற துணை. சமய நெறி சார்ந்து ஒழுக வேண்டிய சமயம் இதுதான். இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிட்ட சோகத்தில் தான் குறிக்கோள் இல்லாது கெட்டேன் என்று பாடுகிறார் அப்பர் பெருமான். பட்டினத்தார் தொடங்கி உலகத்தார் யாவரும் அவதிப்பட்டாக வேண்டிய காலம் இதுதான். சராசரி மனிதர்கள் தன்னை நொந்து சாகும் தருணம் இதுதான்.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடித் துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று தெய்வத்தை நோக்கி கேட்டவரல்லவா பாரதி? நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய் என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாது அழித்திடுதல் வேண்டும் என்று முறையிட்டவரல்லவா? சராசரி நிலையினின்று உயர்ந்து சாதனை படைத்த மனிதர்கள் யாரும் கடக்க வேண்டிய இடம் இது. அதற்கு தெய்வம் அல்லது தெய்வாம்சம் பொருந்திய குறிக்கோள் இன்றியமையாதது. வினை பயனால் உடலும் உயிரும் கிடந்து அல்லலுற்று அவதிப்பட்ட போது பாரதியின் ஆன்மா இறையருளை நினைந்தது நல்லூழ். அதனை அப்படியே நமக்கு உணர்த்தி காட்டியது அவர்தம் நற்கருணை. அதனால்தான் இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கு ஏதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய் என்று நம்மையும் சேர்த்து கொண்டு பராசக்தியிடம் விண்ணப்பிக்கிறார் பாரதி. எப்படி இருந்தாலும் நடக்கிற வரைக்கும் நிழலாக இருந்து கடக்கிற போது அனுபவமாய் மாறி பின்னர் நினைக்கிற போது கனவு போல நிற்கிறது இந்த வாழ்க்கை. உலகெலாம் ஓர் பெருங்கனவு அகுதுளே உண்டு உறங்கி இடர் செய்து செத்திடும் கலகமானிடப் பூச்சிகள் வாழ்க்கை ஓர் கனவினும் கனவாகும். இதற்கு நான் பல நினைந்து வருந்தி இங்கு என் பயன்? பண்டு போனதை எண்ணி என்னாவது? சில தினங்கள் இருந்து மறைவதற்குச் சிந்தை செய்து எவன் செத்திடுவானடா என்று விரக்தியில் பிறந்த வீராப்போடு பாடுகிறார் பாரதி. அதனால் விளைந்த வீர வசனம் ஓட ஓட விரட்டிய விதியை கூடவா என்று அழைத்து பற்ற விரைந்த மரணத்தை, எந்த விதத்திலும் நிம்மதியில்லாமல் அலைக்கழித்து வாட்டிய நினைவுகளை எரிச்சலின் உச்சத்திலிருந்து எதிர்த்து எழுப்பிய கலகக் குரல்தான் இது. பண்டு போனதை எண்ணி என்னாவது? இருக்கப் போவது சில நாட்கள், இறக்கப் போவது ஓர் முறை. அதற்கு இடையில் நாளும் நாளும் நொடிக்கு நொடி இதையே எண்ணி எண்ணி சாவது எதற்கு? தப்பிப்பது எவ்விதம்? பிறந்த இடம், வளர்ந்த சூழல், வாழ்க்கை போக்கு எல்லாமும் இருக்கிற இடத்தில் இருந்தே அனுபவிப்பவர்களுக்கு வேண்டுமானால் இன்பமாக இருக்கலாம். துன்பமாக இல்லாவிடினும் கடினமான அளவில் நிலைக்கலாம். இனி தான் பிறந்த மண்ணில் இருந்து வாழவே முடியாது என்று துரத்தப்படுகிற நிலையில் இருப்புக்கு வாய்ப்பின்றி இறப்புக்கு மட்டுமே வாசல் திறக்கப்பட்டிருக்கிற போது என்ன செய்ய முடியும்? எட்டேபுரத்து அரண்மனை புலவர்களுடன் இருந்து கற்ற தமிழ் பாரதிக்கு கை கொடுக்கிறது. சில தெளிவுகள் பிறக்கின்றன. ஞானமும் துறவும் பெற்றிராதவர்கள் இந்த உலகத்துயர் தவிர வேறு எதனையும் காண முடியாதவர்களாவார்கள். தன்னிலையும் அந்நிலைதான். அதற்காக போனதை வண்ணி வருந்தி யாது பயன்? உலகத் துயரிலிருந்து விடுபட வேண்டுமெனில் ஞானமும் துறவும் வேண்டும். அந்நிலை பெறச் செய்யும் முயற்சியானது வானத்தில் ஒளிரும் விண்மீனை பிடிக்க குளத்து மீனை பிடிக்க பயன்படும் தூண்டிலை வீசுவது போல ஆகும்.
இதுவரை ஆனது போகட்டும், இனி ஆவதேனும் நல்லதாக இருக்கட்டும். இவ்விரண்டையும் செய்பவள் அன்னை பராசக்தி. ஆகவே ஆனது ஆவது அனைத்தும் செய்கிற அன்னையே, இதுவரை என்னை மறந்து இருந்தது போதும், இனியேனும் எனக்கு அருளுகை என்று வேண்டி தன் சுயசரிதைக்கான முடிவுரையை பின்வருமாறு எழுதுகிறார். ஞானமும் துறவும் பெற்றிலாதவர் நானிலத்து துயரன்றி காண்கிலர் போனதற்கு வருந்திலன் மெய்த்தவ புலமையோனது வானத்து ஒளிரும் ஓர் மீனை நாடி வளைத்திட தூண்டிலை வீசலொக்கும் என் நிலை மறக்கிலேன். ஆனது ஆவது அனைத்தையும் செய்ததோர் அன்னையே, இனி ஏனும் அருள்வையால் என்று பாடுகிறார். ஈன்ற தாய் இறந்து விட்டாள். எடுத்து வளர்த்த தந்தையும் மாண்டார். இந்த நிலையில் தன் உடலில் இருந்து உயிரை விடுத்தல் தற்கொலை. தன்னலத்திற்காக கூட இருப்போரை வாட்டி வதைத்து உயிரை எடுப்பது கொலை. தனக்கும் எவர்க்கும் தொல்லையில்லாமல் உடலோடும் உயிரோடும் எங்கேனும் போய்விடுவது நல்லதல்லவா? உலகம் என்பது உள்ளூர் மட்டும்தானா என்ன? புலம்பிச் சாவதை விட புலம்பெயர்தல் ஒன்றே கதி என்ற நிலைப்பாடு வந்துவிடுகிறது. மரணத் தருவாயில் காசிக்கு சென்று மோட்சம் பெறுதல் இந்துக்களின் கடப்பாடு என்று கருதும் நாட்டில் பிறந்த வைதிக சமயத்து பார்ப்பனனாகிய சுப்பையாவை விதி பிடர்பிடித்து உந்தித் தள்ளி வாரணாசியில் சேர்க்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அன்னையாக வந்த அத்தை குப்பம்மாள் சுப்பையாவை அழைத்து கொண்டு காசிக்கு ஏகுகிறார். எட்டயபுரத்தில் முடிந்து போன சுப்பையாவின் வாழ்வில் மூன்றாவது அத்தியாயம் முளைக்கிறது. பின்னர் மீளவும் எட்டயபுரத்திற்கு வந்து மதுரை, சென்னை என பணிகளின் காரணமாய் இருந்து பணி செய்து தன்னையே சுயசரிக்குள் இட்டுக்கொண்டாற்போல் புதுவைக்கு வருகிறார் பாரதி. இடையில் எத்தனையோ அத்தியாயங்கள் பாரதி வாழ்வில் எழுந்து விடுகின்றன. புதுவைக்கு வந்து மீளவும் தான் பிறந்த இடம் நோக்கி திரும்புவதற்குள் ஏழு புலப்பெயர்வுகள் பாரதிக்கு நேர்ந்து விடுகின்றன. ஒன்று, இளம்பருவ இன்பங்களை கொன்று எட்டயபுரத்தை விட்டு கிளம்பி கல்வி கற்க நெல்லையில் கொண்டு போய் சேர்த்தவர் தந்தை. இது பாரதியின் முதல் புலம்பெயர்வு, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து. மணமுடித்த மறு ஆண்டே தந்தை இறந்தபின் தாயும் ஆகி தாங்கிய அத்தையால் காசிக்கு சென்ற பாரதியின் இரண்டாம் புலம்பெயர்வு, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு. இதற்கு பின்னர் காசிக்கு வந்த எட்டயபுர மன்னர் மீளவும் பாரதியை எட்டயபுரத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார். இது பாரதிக்கு நேர்ந்த மூன்றாம் புலம்பெயர்வு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூன்று. அரண்மனை வாழ்வில் நேர்ந்த கசப்பான அனுபவங்களால் பள்ளி ஆசிரிய பணியேற்று மதுரைக்கு வருகிறார் பாரதி. இது நான்காம் புலம்பெயர்வு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஆகஸ்ட் ஒன்று. அங்கும் நிலை கொள்ளாது வெளியேறி சென்னை வந்து சேர்ந்தது ஐந்தாம் புலம்பெயர்வு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம். அரசியல் களத்தில் ஆவேசம் கொண்டு பாரதி செய்த பணிகளுக்கு பரிசாக சிறை தண்டனை ஆயத்தமாக இருக்கிற போது நண்பர்களின் வற்புறுத்தலுக்கு இணங்கி புதுச்சேரிக்கு வந்தது ஆறாம் புலம்பெயர்வு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு.
அதன் பின்னர் ஆனது ஆகட்டும் என்று புதுவையை விட்டு புறப்பட்ட போது கைதாகி கடலூர் சிறைவாசம் பெற்று கடையம் சேர்ந்தது ஏழாம் புலம்பெயர்வு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஏழு பிறவிகள் எடுத்து கடக்க வேண்டிய தூரத்தை, தீர்க்க வேண்டிய கர்ம வினைகளை இந்த ஏழு புலப்பெயர்வுகளில் ஆறு புலப்பெயர்வுகளுக்கு துணை செய்து அருள் வழி காட்டியவர்கள் திலகரும் நிவேதிதா தேவியாரும். தனது முப்பத்தாறு வயதுக்குள் இவை அனைத்தையும் முற்றாக துடைத்து எறிந்துவிட்டு வெகு சீக்கிரமாய் கடந்து வெளியேற கருணை கூர்ந்து வழிகாட்டியவர்கள் புதுவை வாழ் சித்தர்கள். அதுவரைக்கும் அவர் வாழ்வு இருவகைப்பட்ட இயக்கங்களாக இருந்தது. ஒன்று, குன்று ஏறும் ஆமைபோல் இயக்கம். இரண்டு, விண்மீன் பிடிக்க வலைவீசும் முயற்சி. இவ்விரண்டும் பாரதிக்கு வெகு எளிதில் சாத்தியமானது குருநாதர் குள்ளச்சாமியின் திருவருளால் தான். அவர் வழி பாரதி ஒருமைக்கண் தான் கற்ற கல்வியால் இந்த எழுபிறப்பும் கடந்து மறுபிறவி எடுத்திருக்கிறார். மரணமிலா பெரும்பிறவி பெற்றிருக்கிறார் என்பது வரலாறு. அது எவ்வாறு என்பதை இனிமேல் பார்க்கலாம். நன்றி.